வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய 5 ரூபாயிலேயே அதிக லெவலில் மதிப்புமிக்க ஒரு 5 ரூபாய் நாணயங்களை பற்றி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்களை பற்றி தாங்க இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்கள் 2010 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இது நிக்கல் பித்தளை கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 கிராம். இந்தியாவில் பொது உபயோகத்திற்காக இந்த 5 ரூபாய் நாணயங்களோ, சேகரிப்பாளர்களுக்காக வெளியிடப்படக்கூடிய யூஎன்சி மற்றும் புரூஃப் செட் நாணயங்களோ 5 ரூபாய் மற்றும் 100 ரூபாய் நாணயங்களோ வந்து அச்சடித்து வெளியிட்டாங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது லீடர் எழுத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த நாணயங்களுக்கு பின்னாடியும் நிறையா வகையான வரலாறுகள் இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. இந்த சி சுப்பிரமணியங்கிறவர் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தாங்க. இவர் இந்திய சுதந்திர போராட்டத்திலேயோ பெரிய லெவலில் பங்கு வகித்திருக்காரு. அதே நேரத்தில் ஒரு பெரிய லெவல் அரசியல்வாதியாகவும் வந்து இருந்திருக்காருங்க. மத்திய நிதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சராக வந்து இருந்திருக்காருங்க. பசுமை புரட்சி, அதாவது இந்திய உணவு தேவையில் தன்னிறைவு அடைகிறதுக்கு இந்த பசுமை புரட்சிங்கிறது ஒரு முக்கிய பங்கு வகித்தன்னு வந்து சொல்லலாம். இப்படிப்பட்ட பசுமை புரட்சினாலே எம்.எஸ். சாமிநாதன் அவர்களை வந்து சொல்லுவோம். ஆனால் எம்.எஸ். சாமிநாதன்கிறவர் மட்டும் கிடையாதுங்க, அது ஒரு டீம் ஒர்க்காக தான் வந்து சேர்ந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான நபராக அந்த சி சுப்பிரமணியமும் இருந்திருக்காருங்க. இப்படி நிறையா வகையான சிறப்புக்கு சொந்தக்காரரான அந்த சி சுப்பிரமணியம் அவருக்கு பாரத ரத்னா விருது கிடைத்திருக்குங்க. இப்படிப்பட்ட நபர் பிறந்தது 1910ங்க. இவர் பிறந்த 100 ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக தான் 2010 இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்திய நாணயங்களில் ஒவ்வொரு நாணயங்களையும் ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகளோட வச்சு தான் வந்து அச்சடிப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த வரலாறுகளை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நீங்கள் பார்க்க வேண்டிய channel Indian hobby Tamil channel தாங்க. இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருங்க. இப்போ ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தா நட்சத்திர குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும், நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும், கொல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயத்துலேயே புள்ளி குறியீடு இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. இங்கே மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண 5 ரூபாய் நாணயங்கள் தாங்க. இதே அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பாருங்கள். என்னப்பா ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒன்றா தானே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாணயத்தின் பின்பக்கமான அந்த சி சுப்பிரமணியம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாணயங்களையும் சேமாக இருக்குங்க. ஆனால் நாணயத்தின் முன்பக்கமான அந்த அசோக எம்பளம் பக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய 5ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மியூல் நாணயங்களில் இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸை வந்து பாருங்கள். இது எப்படி ஏற்படுதுன்னா, நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக ரெண்டு நாணயங்களின் கலவைகளால் வந்து அச்சடித்துருவாங்க. அதாவது நாணயத்தின் முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாணயத்தின் சாயலாகவும், நாணயத்தின் பின்பக்கம் வேறொரு நாணயத்தின் சாயலாகவும் வந்து அச்சடித்துருவாங்க. இதுவும் ஒரு வகையான எரர் நாணயங்கள் தாங்க. அதனாலேயே இதோட மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா வெகுவாக வந்து கூடிக்கிட்டே இருக்கும்.
இப்போ இந்த நாணயங்களை எதை சார்ந்து அத்தடித்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, 2010 வெளியிடப்பட்ட ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நாணயங்களை மையப்படுத்தி தாங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த 5ங்கிற டினாமினேஷனோ இதில் இருக்கக்கூடியதோ வந்து பார்த்திங்கன்னா அத்தசல் சேமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. நான் அதுக்கு 2க்கு நேரம் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பாருங்கள். சரி, அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மல் சர்க்குலேஷனில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது யூஎன்சியில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அத்தடித்திருக்காங்க. அதாவது யூஎன்சிலேயே 2 செட்டாக வந்து அத்தடித்திருப்பாங்க. நான் யூஎன்சினாலே ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், அது ஒரு பேக்கெட் செட்டாக தாங்க வரும். இப்போ இங்கே அந்த பேக்கெட் செட்டை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மியூல் யூஎன்சி செட்டுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா வலது புறத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலான யூஎன்சி செட்டு. ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய அந்த 5ங்கிற டினாமினேஷன் வந்து பாருங்கள், டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பொதுவாக இப்படி இருக்கக்கூடிய இந்த மியூல் யூஎன்சி செட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக பார்க்கப்படுதுங்க. அதாவது ஒரு 8000 ரூபாயில ஸ்டார்ட்டே ஆகி 60,000 ரூபா வரைக்கும் கூட வந்து போகுது. அந்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா விலை மதிக்க முடியாத ஒரு நாணயங்கள் மாதிரி மாறி இருக்குன்னே வந்து சொல்லலாம். ரொம்ப குறைவான எண்ணிக்கையினால் இதோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் இன்னும் கூட கூட வாய்ப்பு இருக்குதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் சொல்லாங்க. இந்த காணொலி வாயிலாக அந்த சி சுப்பிரமணியம் மியூல் நாணயங்களை பற்றி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பேன் நான் நம்புறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் Indian Hobby Tamil channel வாங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.